இது முடிய மட்டும் பெரிய.
இது உழுதா?
ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டின் இருபத்தி ரெண்டாம் இலக்க உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்கள் திருத்த சட்டத்தின் கீழ் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான முதல்வர், அஹ், தவிசாளர் மற்றும் உப தவிசாளர்களை தெரிவு செய்வதற்கான இந்த முதலாவது கூட்டம். இன்றைய கூட்டம் அஹ், பருத்தித்துறை பிரதேச சபைக்கான தவிசாளர் மற்றும் உப தவிசாளரை தெரிவு செய்வதற்கான கூட்டமாக இடம்பெறுகின்றது. உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்கள் கட்டளை சட்டத்தின் பிரகாரம் உள்ளூராட்சி ஆணையாளராகிய எனக்கு அளிக்கப்பட்ட தத்துவங்களின் அடிப்படையிலே இன்று இந்த கூட்டம் இங்கு கூட்டப்படுகின்றது. யாரு? உங்களோட பேர்?
அலஸ்டன்.
பிலிப்பையா அலஸ்டைன் வழிமொழிகிறீர்கள்.
அலஸ்டன் அலஸ்டன்.
வேறு முன்மொழிவுகள்?
உறுப்பினர்களில் தலைவர் தெரிவும் உபதலைவர் தெரிவும் என்று பருத்தித்துறை சபா மண்டபத்திலே இடம்பெற்றது. இந்த தலைவர் தெரிவிலே இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக எங்களுடைய ஜோதிஷ் அவர்களும் தலைவராகவும் ஸ்ரீகாந்த ரூபன் அவர்கள் உபதலைவராகவும் இன்றைய சபையில் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் இந்த தெரிவுக்கு ஆதரவளித்த அனைத்து சபையின் உறுப்பினர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பருத்தித்துறை பிரதேச சபையானது எந்த விதமான பாகுபாடுமின்றி எங்களது இந்த பிரதேச சபை பூராக ஒரு சரியான சேவையை வழங்கக்கூடிய வகையில் அனைத்து உறுப்பினர்களும் சேர்ந்து செயற்படுவார்கள் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். தொடர்ச்சியாக நாலு வருஷம் இந்த சபையிலே நடக்க போன்ற சகல விடயங்களும் ஏகமனதாக ஒற்றுமையாக நடைபெற வேண்டும். இந்த பிரதேச மக்களுக்குரிய சேவைகள் இந்த பிரதேச சபையினால் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டு தொடர்ச்சி தொடர்ந்து இந்த சபையிலே எங்களுக்கு ஆதரவளித்த கட்சிகள், அவர் ஒவ்வொரு கட்சிகள்காரரும் ஏகமனதாக ஆதரவளித்ததற்காக அவர்களுக்கும் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் நன்றி கூறி விடைபெறுகின்றோம். நன்றி.
பிரதேச சபைக்கான தவிசாளர் உபதவிசாளர் தெரிவானது வடமாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தலைமையிலே பதினொன்று காலை பதினொன்றரைக்கு நடைபெற்றிருந்தது. இந்த உள்ளூராட்சி சபைக்கான தவிசாளராக இன்றைய தினம் என்னை ஏகமனதாக தெரி ஏனைய உறுப்பினர் கௌரவ உறுப்பினர்கள் அனைவரும் ஏகமனதாக தெரிவு செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, முக்கியமாக என்னுடைய வட்டாரத்திலே என்னை அதிகளவான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றியடைய செய்த எனது மக்களுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு கொண்டு அடுத்ததாக பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய தவிசாளராக தெரிவு செய்யப்படும் நான் ஏனைய பிரதேசங்களுக்கும், குறிப்பாக பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய அனைத்து பகுதிகளுக்கும் சமனாக சிறந்த சேவை ஆற்றுவேன் என்பதனை தங்களுக்கு மிகவும் தெரிவித்துக் கொள்வதோடு அனைத்து உறுப்பினர்களும் என்னுடன் ஒத்துழைத்தும் வேலை செய்வார்கள் என்று நம்புகின்றேன். அந்த அடிப்படையிலே நான்கு வருடங்களுக்கும் சிறப்பான ஒரு அபிவிருத்தியை நோக்கிய ஒரு பிரதேசமாக மாற்றக்கூடிய ஒரு செயற்பாட்டை நான் செய்வேன் என தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக எனது கட்சி என்னுடைய முக்கியஸ்தர்கள் மற்றும் கட்சி என்ன என்னை தவிசாளராக தெரிவதற்கும் கட்சியிலே ஒரு போட்டியாளராக போட்டியிடுவதற்கும் முக்கியமாக செயற்பட்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஒட்டுமொத்தமாக யார் யாருக்கு நான் நன்றி தெரிவிக்க இல்லையோ அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சோசண்ணா
ஓகே, நன்றி.
சாந்தம்மா சாந்தம்மா அதான்
ஓகே.
அண்ணா.
ஓகே.
இன்றைய தினம் பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளர் தெரிவு இடம்பெற்றது. இதிலே தவிசாளராக சபையினுடைய ஏகமனதாக யுகதீஸ் அவர்களும் பிரதி தவிசாளராக காந்தரூபன் அவர்களும் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். தொடர்ச்சியாக இந்த சபை அமர்வுகள் ஒவ்வொன்றுமே நாங்கள் எங்களுடைய கட்சி சார்பாக மக்களுடைய செயற்திட்டங்கள் அனைத்துக்கும் ஆதரவளித்து எந்தவித அரசியல் நிலைப்பாடும் இல்லாமல் மக்கள் எதற்காக எங்களை இந்த சபைக்கு அனுப்பினார்களோ, இந்த பருத்தித்துறை பிரதேச உச்ச அதிகாரம் எது என்பதை நாங்கள் நான்கு பேர் இருந்தாலும் அதை மிக தெளிவாக இந்த பருத்தித்துறை பிரதேசனுடைய அதிகாரத்தில் நாங்கள் நான்கு பேரும் செல்வாக்கு செலுத்துவோம் என கூறிக்கொள்கிறோம்.
குறிப்பாக ஜனநாயக போராளிகள் கட்சி உங்களுடைய தேர்தலுக்கு முன்பு வேட்பாளர்கள் மத்தியில் கூறப்பட்ட ஒரு விடயம், நேரடியாக போட்டியிட்டு தோல்வி அடைகிறவர்களுக்கு போனஸ் ஆசனம் இல்லை என்றுதான் கூறப்பட்டதாக செய்திகள் வெளிவந்தன. ஆனால் நேரடியாக போட்டியிட்டு தோல்வியுற்றவர்களுக்கு ஆசனம் வழங்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாக
இல்லை, கட்சி வந்து இது சம்பந்தமாக எந்த ஒரு அறிக்கையையும் வெளியிடவில்லை. தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியுற்றவர்களுக்கு போனஸ் ஆசனம் வழங்கக்கூடாது என்பது அது கட்சி எடுக்கின்ற முடிவு. இந்த நியமன உறுப்பினர் என்பது அது கட்சியினுடைய செயலாளர் எடுக்கின்ற முடிவு. கட்சியினுடைய செயலாளரின் முடிவுக்கு நான் எந்தவித இடையூறும் சொல்ல முடியாது.
ஜனநாயக த ஜனநாயக போராளிகள் கட்சி குடும்ப அரசியலை நோக்கி செல்வதாக ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது.
குடும்ப அரசியல் அவ்வாறான எந்த ஒரு குற்றச்சாட்டும் இதுவரைக்கும் இல்லை. மக்கள் மத்தியிலே அவ்வாறான குற்றச்சாட்டுகள் இல்லை. சில வேளையில் ஒவ்வொருத்தரும் தங்கள் மனதுக்குள் இருந்த அப்படியான அப்படியான கேள்விகள் எழுந்தால் அதற்கு நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் குடும்ப அரசியல் நோக்கி செல்வதாக இல்லை. குடும்பத்திலும் மக்கள் எதிர்பார்த்து அனுப்பியிருக்கிறார்கள். அதற்காக நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது.
போனஸ் ஆசனம் வழங்கப்பட்டிருக்கிறது சொற்ப வாக்குகளை பெற்றவர்களுக்கு. ஆனால் இதைவிட நேரடியாக போட்டியிட்டு ஏனைய வட்டாரங்களில் போட்டியிட்டவர்கள் அதிக வாக்குகளை பெற்றவர்களுக்கு போனஸ் ஆசனம் வழங்கப்படவில்லை. இதை இதில் ஒரு முரண்பாடு இருக்கிறது.
இதிலே இதில் குறிப்பாக ஒரு விடயம் குறிப்பாக ஒரு விடயம் பருத்தித்துறை பிரதேச சபையிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு மூன்று நியமன ஆசனங்கள் வழங்கப்பட்டது. அதிலே இரண்டு பேரை நிச்சயமாக பெண்களை அனுப்ப வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே கட்சி அந்த இரண்டு பெண்கள் யார் என்பதை கட்சி முடிவு செய்திருக்கின்றது.
ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் வேந்தன் அவர்கள் இங்கு வரவில்லை. வராத காரணம்?
காரணம், பருத்தித்துறை பிரதேச சபை என்ற உறுப்பினர்கள் ஊடாகத்தான் தவிசாளர் தெரிவு இடம்பெறும். எந்த ஒரு கட்சியினுடைய தலைவர்களினாலும் இந்த உறுப்பினர் தவிசாளர் தெரிவு இடம்பெறாது. ஆகவே நாங்கள் கட்சியினுடைய உறுப்பினர்கள் வந்திருக்கின்றோம். தலைவர் இதற்கு வர வேண்டிய அவசியம் இல்லை.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கின்ற ஜனநாயக போராளிகள் கட்சி தமிழரசோடு இணைந்து மாகாண சபையில் போட்டியிடப் போவதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. அது தொடர்பாக
இல்லை இல்லை இன்றைக்கு இடம்பெற்றது வந்து பருத்தித்துறை பிரதேசனுடைய தவிசாளர் தெரிவு மற்றும் பிரதேச இல்லை, இதற்கு முன்னர் பருத்தித்துறை நகர சபையிலே தெரிவு இடம்பெற்றிருந்தது.
இல்லை, நான் கேட்டது உங்களோட கட்சியின் நிலைப்பாடு.
அதிலே நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தமிழ் தேசிய பேரவையோடு இணைந்து தான் நாங்கள் ஆட்சி அமைத்திருக்கின்றோம். ஆகவே வந்து இந்த கருத்தை வந்து தற்போதைக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது.
தற்போதைக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்னும்
தொடர்ச்சியாக அரசியல் முடிவுகள் தமிழ் மக்களினுடைய நலன் கருதி தலைவர்கள் எடுக்கின்ற முடிவுக்கு உறுப்பினர்கள் கட்டுப்படுவார்கள்.
பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய இன்றைய தினம் தவிசாளர் மற்றும் உப தவிசாளர் தெரிவு இடம்பெற்றிருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைய அந்த அகவணக்கத்தோடு நாங்கள் இதை ஆரம்பித்திருந்தோம்.
தேசிய தலைவரையும் எங்கள் மண்ணுக்காக வித்தாகிய வீரர்களையும் நினைத்து கொண்டு நான் அகவணக்கத்தை நினைத்து கொண்டேன். அந்த வகையிலே இன்றைய நிகழ்வு மிகவும் சுமூகமான முறையிலே நடைபெற்று முடிந்திருக்கிறது. அந்த வகையிலே எங்களுடைய மக்களுக்கான கடமைகளை நாங்கள் நிச்சயமாக செவ்வனே நிறைவேற்றுவோம் என்று உறுதிபட தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய இந்த சுயேட்சை குழுவிலே போட்டியிட்டவர்களுக்கு சம வாய்ப்புகளை நாங்கள் நிச்சயமாக வழங்கி இருக்கின்றோம். அதற்கான உறுதிப்பாட்டு ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றன. மற்ற அமைப்புகளோடு ஒப்பிடுகையிலே நாங்கள் ஒரு நேர்மையான முறையிலே நியாயமான முறையிலே நாங்கள் இதனை செய்திருக்கின்றோம். மிகவும் சந்தோஷமான தருணம் இன்றைய நாள். நன்றி.
இரண்டு உறுப்பினர்களும் வடமராட்சியைச் சேர்ந்த நீங்கள். ஆனால் வடமராட்சி கிழக்கை பொறுத்த வரைக்கும் நீண்ட பிரதேசம், பல்வேறுபட்ட தேவைகள், பிரச்சனைகள் இருக்கின்றன. ரெண்டு வருடங்களுக்கு பிறகு வடமராட்சி கிழக்கு பிரதேசத்தைச் சேர்ந்த வேட்பாளர்களுக்கு நீங்கள் பகிர்ந்தளிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறதா?
நிச்சயமாக அதற்கான உறுதிப்படுத்தல்கள், அதற்கான ஒப்பந்தங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. நிச்சயமாக அந்த கால காலச்சூழல் வருகின்ற போது நாங்கள் அதிலிருந்து நிச்சயமாக உடன்படுகின்றோம், அதிலிருந்து விலகுவோம்.
உங்களுடைய போ போனஸ் ஆசனம் பிரித்து கொடுப்பதில் உங்கள் உங்களுடைய சுயேட்சை குழுக்கு இடையிலேயே சில முரண்பாடுகள் ஏற்பட்டதாக பொதுவெளியில் நாங்கள் அறிந்திருக்கிறோம். மாறி மாறி விமர்சனங்களை மேற்கொண்டிருந்தீர்கள். ஆனால் இப்பொழுதும் உங்களுடைய சுயேட்சை குழுக்குள் சலசலப்பு இருக்கிறதா? உங்களுடைய ஒற்றுமை எவ்வளவு நீண்ட காலத்துக்கு பயணிக்குமா?
அப்படி இல்லை, நாங்கள் அடுத்த முறை கண்டிப்பாக எல்லா பிரதேச சபைகளிலும் போட்டியிடுவோம்.